பெறுவதற்கான இடம் இந்த மீனவர் சொந்தங்கள் மீனவர் சமுதாயத்தோடைய உறவை உருவாக்கியதற்கு அண்ணனுக்கு தான் நான் நன்றி சொல்ல வேண்டும் நாம் ஒவ்வொருவராக பிரிந்து கிடந்தோம் கோனாராகவும் குறவராகவும் தேவேந்திர குல சமுதாயமாகவும் மீனவர் சமுதாயமாக பிரிந்து கிடந்த நம்மளை ஒன்று சேர்த்து நீங்கள் தான் உண்மையான தமிழர்கள் நீங்கள் தான் உண்மையான தமிழ் சமுதாயத்திற்கான அடையாளம் உங்களுக்குள் ஒற்றுமை இல்லை என்றால் உன் கூட இருந்தே குளிப்பறிப்பார்கள் அவன் தான் திராவிடர்கள் இன்னைக்கு நீங்க திமுகவுக்குள்ள போனீங்கன்னா திருடுவதற்காகவே அமைச்சர் எம்எல்ஏ எம்பி கவுன்சிலர் மேயர் பதவிக்கு வருவார்கள் ஏன்னா அவனுக்கு வந்து பதவிக்காக வர்றதுக்கு திருடுறதுக்காக வர்றாங்க மக்களுக்கு போய் நீங்கள் செய்யுங்க மாமே மச்சான்னு நம்ம சொல்லுவோம் அப்படியே திமுகவில் மாமே இருக்கிறான் அதிமுகவுடைய மச்சா இருக்கிறான் சித்தப்பா இருக்கிறாங்க ஒரு ஐயோக்கியம் இல்ல அங்க போன திருடன் கூட சேர்ந்தா நம்மளும் திருடனத்தான் இருக்கணும் ஒருத்தன் கூட என்ன பண்ணுவான் திமுகவுல இருக்கிற அமைச்சராக இருக்கட்டும் அதிமுகவுல இருக்கிற எம்எல்ஏவா இருக்கட்டும் நீங்க சொந்த கரண்ட் ஓட்டு போடாதீங்க ஒன்னா நம்பர் திருட்டு பயில நினைச்சு ஓட்டு போடுங்க உங்க சொத்த திருடனும் வழிப்பறி செய்யணும் அடிக்கணும்னா அவனுக்கு ஓட்டு போடுங்க கனிம வளத்தை கொள்ளையடிக்கிறாங்க இந்த நாட்டில் இருக்கிற கொள்ளையடிக்கிறாங்க மக்களுடைய உரிமைகளை கொள்ளையடிக்கிறாங்க கொள்ளையடிக்கிறானா அதை கொள்ளையடிக்க மாட்டான் ஏன்னா வருமானம் வராது இந்த சீமக்கருவலையை வெட்ட விட்டு கூட இந்த மக்களுக்கான மண்வளம் விவசாயி வந்திருக்கும் அதுக்கு கூட வந்து அவன் என்ன பண்ணுவா ஜாதிய சண்டையை தூண்டி விடணும் ஜாதிய சண்டையை தூண்டி விட்டா மட்டும்தான் நம்மளுக்கு வேலை அப்ப நீ எடுத்து அவனை போட்டு அவனை விட்டு இவனை விட்டுன்னு சொல்லுவாங்க சீமை கருவளை வெட்டுன்னு ஒரு ஜாதி தலைவர் சொல்ல மாட்டேன் ஜாதி எதுக்கு ஆரம்பிப்பான்னு தெரியுமா ஏய் நம்ம இன்னைக்கு ஜாதி கட்சி தலைவர் ஆரம்பிச்சுட்டு எவனையாவது வெட்டணும் குத்தணும் நம்ம இந்த டிவி பேப்பர் யூடியூப் சேனல்லாம் நம்ம பேர் மட்டும்தான் வரணும்ட்டு நான் பதினஞ்சு ஆண்டு காலம் இந்த இயக்கத்துல இருக்கிறேன் நான் யாரையுமே வெட்டுங்க குத்துங்கன்னு சொல்லல எனக்கு அந்த கொள்கையெல்லாம் இல்லை அடுத்த சொத்தை ஆட்டே ஆட்டையை போடுங்கன்னு சொல்லவும் மாட்டேன் அது சொந்த சமுதாயமா இருந்தாலும் தூக்கி உள்ளக்க வைன்றதே என்னுடைய நோக்கம் ஏன்னா ஏதோ ஜாதி இயக்கம் வந்தான் பேசினா போயிடுவாங்க என் கூட பதினஞ்சு வருஷமா நான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் திமுக காரன் கூப்பிடுவான் அதிமுக காரன் கூப்பிடுவான் பாஜக காரன் கூப்பிடுவான் என் சொந்தக்காரனே கூப்பிடுவேன் ஏயா சும்மா வெட்டியை கத்திக்கிட்டு இருக்கிற பத்து பீசாவுக்கு பிரேசனம் இல்லாம எனக்கு சமுதாயத்து மேல வந்த நோக்கம் என்னண்டா மக்கள் யாரெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அது போனாருக்கு மட்டும் போக கூடாது தமிழ்நாட்டில் உள்ள தமிழ் சமுதாயம் யாரெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அந்த தமிழ் சமுதாயத்திற்காக நம்ம போராட வேண்டும் என்பதுதான் ஏன்னா ஏதோ நம்ம பிறந்தோம் ஒரு சமுதாயத்தை மட்டும் தூக்கி பிடிச்சிட்டு மற்றவர்கள் அவன் கிடக்குறா இவன் கிடக்குறான் எனக்கு எல்லா பேருமே என்னுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அம்மா சித்தப்பா பெரியப்பா மாமா மச்சான் எல்லா பேருமே என்னுடைய சொந்த கரங்க நம்ம வந்து சொந்தத்தை நினைச்சு பார்த்தோம்னா நமக்குள்ள சண்டையே போட மாட்டோம் ஏன் கூட நீங்க மதுரைக்கு வந்தீங்கன்னா என் கூட அனைத்து சமுதாயத்தை சொந்தங்களும் என்னுடைய அலுவலகத்திற்கு தினந்தோறும் வந்து சந்திச்சுட்டு தான் போவாங்க ஏன்னா டே நாங்கள் அந்த ஜாதிக்கார இந்த ஜாதிக்காரெல்லாம் பார்க்க மாட்டாங்க இனந்தோறும் எங்களுடைய அலுவலகத்தில் வந்து சந்தித்த கூடிய அனைத்து சமுதாய உறவுகளும் சந்திச்சு ஏன்னா நம்ம சமுதாயத்துக்கு என்னென்ன செய்யணும்னு தான் சொல்லுவாங்க இது ஏன் சமுதாயம்னு சொல்ல மாட்டாங்க தமிழ் சமுதாயத்திற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும் இந்த தமிழர்களுக்கான உரிமையை என்ன செய்ய வேண்டும் அண்ணன் சீமான் அண்ணன் போன்று இனிமேல் ஒரு தலைவரை நீங்க பார்க்கவே முடியாது நான் அண்ணன் சீமான் அண்ணன் மேல எனக்கு கொஞ்சம் கோபங்கள் இருந்துச்சு நானா பதிவுல நிறைய போட்டிருக்கேன் அண்ணன் மேல கூட கோவப்பட்டிருக்கேன் ஏண்டா ஈவே ராமசாமி நாயக்கருக்கு போய் அண்ணன் வீரவணக்க செலுத்துறது எனக்கு பிடிக்காது எவன் நாள் நம்ம தமிழ் இனம் அழிந்ததோ அவனை நம்ம தூக்கி பிடிக்கிறாரு அண்ணன் அவனால் தான் இந்த இனம் அழிந்து ஏன்னா இப்போ ஒரு ஜாதியை பிரிக்க உனக்கு ஒரு சீட்டை கொடுத்து உனக்கு ஒரு செலவை கொடுப்பேன் அப்ப நம்ம என்ன ஒண்ணும் போறோம் என்னடா நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்க சிலையும் கொடுக்க மாட்டாங்க நம்மளுக்கு கூட சண்டையை தூண்டி விடுறது அப்ப ஜாதி மோதல்களை தூண்டி விடுவதற்காக ஒரு கட்சி என்றால் அது திராவிட கட்சிகள் மட்டும்தான் ஏண்ட போய் அண்ணன் கூட ஜாதியா போய் சேர்றீங்கட்டு நாங்கெல்லாம் ஜாதியா சேரல தமிழனா சேர்ந்திருக்கிறான் இவ்வளவு நாளா நீ வச்சிருந்திய பார்த்தியா உன் கட்சியில திமுக கட்சியில அவங்கெல்லாம் நீங்க ஜாதி தலைவர்னு சொல்லுவாங்க ஆனா அவையெல்லாம் ஜாதி தலைவர்கள் ஜாதியை வச்சு கொள்ளையடிக்கிறதுக்கு வழிப்பது செய்யறதுக்கு கட்ட பஞ்சாயத்து பண்றதுக்கு அடுத்தவனோட சொத்தை அபகரிக்கிறதுக்கு ஒரு ஜாதி கட்சியா இருக்கும் ஆனா இங்க வந்திருக்கிற இருக்கிற கட்சிகள் அப்படி இல்ல சாதிக்க கூடிய கட்சிகள் சாதிக்க கூடிய கட்சிகள் தான் இங்க இருக்கிறார்கள் தமிழ்நாட்டை தமிழன் மட்டும்தான் ஆள வேண்டும் கருணாநிதி குடும்பத்தை எப்படி சிங்கள படை நம்மளை தாக்கும் போது அங்க இருந்த மக்கள் ஓட்டு போட்டு அவனை வந்து விரட்டிட்டாங்க அந்த நாட்டில் இருக்கிறான் குடும்பத்தை அந்த ஊரிலேயே இல்லாம விரட்டினாங்க அந்த எனக்கு கருணாநிதி குடும்பத்தை எப்பட விரட்டுவோம்ன்றதுல இருக்கு கோபம் வருது நான் ஒத்தையா கத்திக்கிட்டு இருக்கான் இப்ப மொத்தமா வந்துட்டான் இன்னி நம்ம விடுவோமா தூக்கி போட்டு கருணாநிதி குடும்பத்தை தூக்கி போட்டு மிதிக்கிற காலம் வந்து விட்டது ஸ்டாலின அவன நம்மளாண்டு ரோட்டில் இறங்கி போராட போறான் ஐயே நான் ஒத்தேத்தவங்க வந்து நான் ஒத்தையாக போயிடுறேன் நீங்கள் ஒத்தனை பேர் மொத்தமாக சேர்ந்துட்டீங்க இன்னி நான் நானே வந்து சட்டி முட்டி பாத்திரத்தை கட்டிட்டு கிளம்புறேன் அண்ணன் கண்ணப்பன் இருப்பார் ஏன்னா அவருக்கு வந்து ஒரு ஓட்டு கொடுத்துருவோம் ஒரு சீட்டை கொடுத்துருவான் இங்கே ஒட்டு மொத்த கோணாரையும் கொண்டு போய் அட வச்சிருவார் அடவு வச்சு அடவு வச்சு அடவு வச்சு அவர் வந்து அவர் பிள்ளை குட்டி மாமே மச்சான் நல்லா இருப்பான் ஆனால் கோணார் பிறகு கொத்தடிமையாக இருக்கான் இப்படியே கொத்தடிமையாக வச்சவர் தான் அண்ணன் ஆர்எஸ்எஸ் ராஜகண்ணப்பன் கண்ணப்பன் எனக்கு ராஜ கண்ணப்பனுடைய கொள்கை பிடிக்காது காசு கொடுத்து ஒரு சீட்டு கொடுத்தான்னா அதிமுக வாழ்க காசு கொடுத்த சீட்டு கொடுத்தா திமுக வாழ்க அடுத்த நாள் அண்ணன் சீமான் அண்ணன் ஒரு காசு சீட்டு கொடுத்தா அண்ணன் சீமான் வந்து அண்ணன் வாழ்கன்றார் பணம் பெருசா இனம் பெருசாண்டா எனக்கு இந்த தமிழ் சமுதாயம் தான் பெருசுன்னு சொல்லணும் அவன் தான் உண்மையான தமிழ் தமிழ் ரத்தத்துக்கு பிறந்தவனா இருப்பான் பணத்தை மட்டும் வச்சு நீ ஒண்ணுமே செய்ய முடியாது சாகும் போது கண்ணப்பன் எவன்டே தெரியாது உன்கிட்ட இருக்க பணம் இருக்கேன் உனோட பணமும் பதவி இருக்கிற வரைக்கும் உன் வீட்டுக்கு நான் முன்னாடி வந்து நாலு நாய் நிற்கும் நீ பணமும் இல்லை பதவியும் இல்லைன்னா அந்த நாலு நாய் அடுத்த நான் அடுத்த தெருவுக்கு போயிடறேன் அங்கே அவனால சாப்பாடு போகிறான்ண்டு நிரந்தரமாக ஒரு மக்களையும் மக்களை நேசிக்கக்கூடிய தலைவன் தான் எங்களுக்கு வேண்டும் அண்ணன் ஆர்எஸ்எஸ்ஆர் கண்ணப்பன் விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் இந்த மக்களை காப்பாற்றக்கூடிய யாரும் இல்லை என்பதற்காகத்தான் நான் இந்த சமுதாயத்திற்கே வந்தேன் ஏன்னா இன்னைக்கு எல்லா பேருமே சொல்லுவாங்க நான் வந்து இந்த சமுதாயத்தோடைய யாதவர்னு சொல்லிட்டா எல்லா பேருமே தமிழனாயிர முடியாது யாதவர்னு சொல்ற அத்தனை பேருமே கோணாரா இருக்க முடியாது ஏன்னா அவன் பூராமே வந்து கிராசுக்கு பிறந்த நாங்க தெலுங்கு இருப்பேன் இல்ல கொள்ளா நாய்க்கரா இருப்பேன் இல்ல வஸ்திரா நாய்க்கரா இருப்பேன் கம்பளத்து நாய்க்கா இருப்பேன் ஆனா யாதவர் சாதி சான்ற வச்சிருப்பேன் இதை நான் கண்டுபிடிச்சிட்டேன் என்னடா நம்மளுக்கு போன் அடிக்கிறாங்க ஆனா நானும் யாதவர் சரி யாதவர் கோணாரா இடையரா அயரா என்னடா நீ என்ன சமுதாயத்துக்குள்ள சொல்றேன் அண்ணா நான் கொள்ளா நாய்க்கிறேன்னு அண்ணா நான் வஸ்திர நாய்க்கிறேன் அண்ணா நான் நாயுடுன்னு நாயுடு ரெட்டியாருக்கு எல்லாம் இந்த கோனாருடைய சமுதாயத்திற்கான சாதி சான்றிதழை வாங்கி கொண்டிருக்கிறாங்க அப்போ நம்ம இதற்கெல்லாம் காரணம் யாரு அண்ணன் சீமான அண்ணன் என்ன சொல்றாரு நீங்கள் கோனாராகவே இருங்கள் கோனார் என்றால் இனிவு சொல்லல்ல போன் என்றால் அரசன் அரசன் என்றால் என்ன நம்ம இந்த நாட்டை மக்களையும் ஒன்றுபடுத்தக்கூடிய ஒரு தகுதியான தான் அரசனாக இருக்க முடியும் தமிழ் இனத்தனுடைய அடையாளத்தையும் தமிழ் சமுதாயத்துடைய வரலாறையும் அழிப்பன் பின்னாடியே போயிட்டோம் இனி மேல அண்ணன் வந்து நிக்கிறாரு திமுக எங்க சித்தப்பா வந்து நிக்கிறாரு பெரியப்பா வைக்கிறாரு நீங்க ஓட்டு போட்டீங்கடா நீ உன் பிள்ளையும் இருக்காது உன் குட்டி இருக்காது எல்லாத்தையும் வந்து என்ன பண்ண மதுவை ஊத்தி கொள்ளுகிற ஏன்டா நிறைய பேர் கேட்டாங்க ஏன்னா பார்த்தாலும் குடிக்கிறதே வயிறு ஆமாடாது நீங்க குடிக்கிறீங்கள நான் குடிப்பேன் டெய்லி தண்ணி ஒரு நாளைக்கு வந்து நாலு லிட்டர் தண்ணி குடிப்பேன் டீ டீ குடிப்பேன் ஆனா தண்ணி குடிக்கலாம் வேணும் என்றால் உங்கள் உங்க ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து நான் வாங்கி கொடுக்கிறேன் தமிழ்நாட்டில் டாஸ்மாக் கடையை வச்சுக்கிட்டு உலகாரனையும் கொள்ளக்காரனையும் வழிப்பெறி செய்பவனையும் போதைப் பொருள் கடத்துபவனையும் பாலியல் குற்றங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது இந்த திமுக ஆட்சியை நம்ம வீழ்த்த வேண்டும் என்றால் அண்ணன் சீமான் அவர்களுக்கு எத்தனை பேர் சொன்னாங்க இன்னைக்கு வந்திருக்கிற பதிமூணு அமைப்புண்டு

நம்மலாம் துப்பாக்கி ஆயுதம்லாம் எடுக்க வேணாம் சீமான மட்டும் அங்க போய் சொன்னீங்கனால அப்படி செத்துருவாங்க அங்கே செத்துருவாங்க அந்த அளவுக்கு திமுக காரனுக்கு அப்படியே படவடப்பாக இருக்குது நம்ம வந்து வீழ்த்த வேண்டியது ஆரியத்தையும் திராவிடத்தை மட்டும்தான் அண்ணா வந்து இன்னைக்கு மீனவருடைய பிரச்சனை இது வந்து மீனவர்களுக்கான பிரச்சனை அல்ல மீனவர் நமக்கான உரிமைக்காக நமக்கானது இதை வந்து நம்ம அதிகாரத்துக்கு வந்தால் மட்டும்தான் நம்ம செய்ய முடியும் சிங்களப்படை ராணுவத்தால் நம்ம வந்து என்னன்னா தொடர்ந்து தாக்கப்பட்ட அந்த மக்கள் தமிழ் சமுதாய மக்கள் எவனா தாக்கப் போறேன் நம்ம விட்டோம் அந்த ஜாதிக்காரை அடிச்சா செத்துட்டு போறேன் இந்த ஜாதிக்காரன் செத்தா செத்துட்டு போறேன் இப்ப தமிழனாக நீங்க நினைச்சீங்களா மட்டும்தான் தமிழ் சமுதாயத்திற்கான அடையாளத்தையும் தமிழ் சமுதாயத்திற்கான உரிமையும் நம்ம பெற முடியும் தமிழ்நாட்டில் ஊழலை ஒழிப்பதற்கு ஒரே வழி என்னன்னா தமிழ்நாட்டில் உள்ள அமைச்சர் எம்எல்ஏ எம்பி அரசு துறைகள் அரசு அதிகாரிகள் ஆண்டுதோறும் தங்களுடைய சொத்து பட்டியலை வந்து வெள்ளை அறிக்கையாக விடணும் ஏன்னா சும்மா இல்ல அரசு துறைனா காவல்துறையா இருக்கட்டும் நீதிபதியா இருக்கட்டும் எல்லா பேருமே தங்களுடைய சொத்த வருஷத்துக்கு ஒரு முட நீங்க வெள்ளை அறிக்கை ஏன்னா ஊழல் வந்து எங்க ஒழிஞ்சிருக்குதுன்னா முதல் அரசாங்கத்துல தான் ஒளிஞ்சிருக்குது அதுக்கப்புறம் தான் எம்எல்ஏ எம்பி அமைச்சர் மாவட்ட எல்லா பேருமே திருட்டு பயிலா இருக்கிறாங்க தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆள வேண்டும் அது அண்ணன் சீமானாகத்தான் இருக்க வேண்டும் சீமானுக்காக ஒன்று என்றால் நான் முதலில் வருவேன் இதுவரைக்கும் நாங்க வந்து இந்த தமிழ் தேசிய மேடையில் பேசுறதுக்கு காரணம் என்னன்னா தமிழன்னு சொன்னா நம்மளுக்கு ரத்தம் தாடா வரணும் எத்தனையோ பேர் வந்து சீமான வந்து இழிவுபடுத்தி பேசுவாங்க ஏன் கருணாநிதிக்கு கணக்கு இல்லாம தான் இருக்கிறது அண்ணன் ஸ்டாலினுக்கு கணக்கு ஆனா ஆனால் எல்லாம் வந்து என்னன்னா நம்ம அவரை யாரு வளர்த்து விட்டாங்களோ வளர்த்து விட்ட ஆடுதான் போய் பதிவு போடுதுங்க அண்ணனால் சீமான் அண்ணனால் உருவாக்கப்பட்டவர்கள் பேருக பெற்ற அவர்கிட்ட இருந்து பணம் காசு சம்பாதிச்சதுக்கு அப்புறம் இங்க இருந்து ஒன்னு ரெண்டு போனவர்கள் அந்த கட்சிக்கு போய் பேசுவாங்க கட்சி என்றால் அது வேணாலும் பத்து பேர் போவாங்க பேர் சேருவாங்க இது தமிழன் தமிழ் இனத்தை எவனாலும் பிரிக்க முடியாது தமிழ் சமுதாயம் ஐந்து பேர் போனாலும் மீதம் உள்ள தொண்ணூத்தி ஐந்து பேர் எப்போதும் இருப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு என்றும் உங்களில் ஒருவன் தாய்நாடு மக்கள் கட்சி ஏகே பூமிராஜன் அண்ணன் சீமான் துணை இருப்பேன் என்பது நன்றி வணக்கம்